நியூஸ் 7 தமிழ் பக்தி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் நாயன்மார்களுடைய அருள் வரலாற்றில் இன்று வாயிலார் என போற்றப்பெறுகின்ற நாயனாருடைய வரலாற்றை சிந்திக்க இருக்கின்றோம். சுந்தரமூர்த்தி சாமிகள் துறை கொண்ட செம்பவலம் இருள் அகற்றும் சோதி தொன் மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று போற்றுகிறார்கள். இந்த மயிலை என்பது இன்றைய நிலையில் நாம் காணுகிற மயிலாப்பூர் என்று சொல்லப்பெறுவது. தொண்டை வளநாட்டில் நம்முடைய சென்னையின் ஒரு பகுதியாக விளங்குகின்ற நம்முடைய இன்றைய மயிலாப்பூரை அழகான மயிலை என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் இன்றும் மயிலாப்பூர் நம்முடைய கற்பகாம்பிகை உடனாகிய கபாலீச்சரத்து பெருமானை சென்று தொழுகின்ற பொழுது மயிலையே கைலை, கையிலேயே மயிலை என்ற முழக்கத்தை நாம் இன்றும் செவிமடுக்க முடியும். அத்தகைய மயிலை மயிலாப்பூர் என்ற திருத்தலம் 9ஆம் நூற்றாண்டிலேயே மயிலை என்று வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நினைவிற்கொள்ளலாம். திருஞான சம்பந்த பெருமான் மயிலாப்பூர் என்று குறிப்பிடுகிறார். நம்பி ஆரூரர் பெருமான் மயிலை என்று குறிப்பிடுகிறார். எனவே அந்த கால இடைவெளியில் மயிலாப்பூர் மயிலை என்று வருவதை தேவாரத்திலேயே நாம் காண முடிகிறது என்பதை நினைவுபடுத்தி கொண்டு நாம் வரலாற்றுக்கு வரலாம். இந்த மயிலை அதனுடைய அழகு சொல்லும் பொழுது இங்கே எடுத்து காட்டுகிறார். துறைமுகம் சார்ந்த பகுதி என்பதனால் அங்கு மிக செல்வமிக்கிருக்கக்கூடிய வண்ணமாக பல்வேறு வகையான நிதி குவைகள் குவிந்திருக்கின்ற இடமாக அந்த பகுதியை காட்டுகிறார். சேக்கிழாருடைய வாக்கில் சொல்லணும்னா, பல்பெரும் குடி நீடு பரம்பரை செல்வம் மல்கு திருமயிலாபுரி என்று குறிப்பிட்டிருக்கிறார். நீடு வேலை தன்பால் நிதி வைத்திட தேடும் அப்பெரும் சேம வைப்பாம் என ஆடு பூங்கொடி மாளிகை அப்பதி மாடு தள்ளு மரக்கல செப்பினார் என்று மரக்கலங்கள் என்று சொல்லப்பெறுகின்ற வணிகத்துக்குரிய சிறப்பாகிய அந்த கப்பல் முதலானவையெல்லாம் கடற்பகுதியில் வந்து தங்கி நிற்கக்கூடிய நிலையில் அங்கிருந்து வருகின்ற யானையின் கன்று, முத்துக்கள், பல்வேறு வகையான மணிகள் இவையெல்லாம் அந்த மயிலாப்பூரினுடைய செல்வ செழிப்பை நமக்கு எடுத்து காட்டுகின்றன. அது சொல்றார், கலம் சொரிந்த கரிக்கரும் கன்று முத்து அலம்பு முன்னீர் படிந்து அணை மேகமும் நலங்கொள் மேதி என்று குறிப்பிடுகிறார். ஆக யானை கன்று, முத்துக்கள், எருமை என்று, மேதி என்றால் எருமை, எருமை முதலானவைகளெல்லாம் அந்த கடற்பகுதியிலே கொண்டு வந்து இறக்குமதி செய்யப்படுவதை அங்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். இத்தகைய சிறப்புகள் விளங்குகின்ற மயிலாப்பூர் என்று அதன் அழகு காட்டப்பெறுகிறது. மாளிகை என்று வரும்பொழுது பல்வேறு வகைப்பட்ட மாளிகைகள் நிறைந்திருக்கக்கூடிய நகராக மயிலாப்பூர் விளங்குகிறது. அத்தகைய மயிலாப்பூரில் மாடங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த திருமாநகரில் இங்க வணிகர் குலத்தில் வந்து அவதரிக்கின்றார் வாயிலார் என்னும் நாயனார். ஆக வாயிலார் என்பது அவருடைய குடி. அந்த குடியில் அவதரித்ததனால அந்த குடியின் பெயரே நாயனாரின் பெயராக விளங்குகிறது. வாயிலார் என நீடிய மாக்குடி தூய மா மரபின் முதல் தோன்றிய நாயனார் திருத்தொண்டின் நயப்புரு மேய காதல் விருப்புற விளங்குவார் என்று காட்டுகிறார். நம்முடைய நாயனார் எத்தகைய தொண்டு செய்திருக்கிறார் என்று காட்டும்போது இந்த வரலாற்றில் ஒரு அழகான பாடலை நம் சேக்கிழார் பெருமான் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய வரலாற்றின் 8வது பாடல்ல நாயனார் எத்தகைய தொண்டு செய்கிறார் என்று சொல்லும் பொழுது நெஞ்சத்தில் கோயில் அமைத்து இறைவனை வணங்கி வருகிறார் என்பதை எடுத்து காட்டுகிறார். 63 வரலாற்றில் பூசலார் என்று சொல்லப்பெறுபவரும் நெஞ்சத்தில் கோயில் அமைத்து வழிபாடு செய்தவர். நம்முடைய வாயிலாரும் நெஞ்சத்தாமரையில் இறைவனை பூசை செய்தவர். அதை குறிப்பிடுகிறார். மறவாமையால் அமைத்த மனக்கோயில் உள்ளுறுத்தி உறவாதி தனை உணரும் ஒளி விளக்கு சுடரேற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் ஆட்டி அரவானர்க்கு அன்பெனும் அமுது அமைத்து அருச்சனை செய்வார். அவர் செய்த வழிபாடு எத்தகையது என்று பதிவு செய்கிறார். அகமலர்ந்த அர்ச்சனையின் அண்ணலாதமை நாளும் நிகழவரும் அன்பினான் நிறை வழிபாடு ஒழியாமே திகழ நெடுநாள் செய்து சிவபெருமான் அடி நிழற்கீழ் புகழ் அமைத்து தொழுதிருந்தார் புண்ணிய மெய் தொண்டனார் என்று நம் சேக்கிழார் பெருந்தகை அவர் வரலாற்றை காட்டுகிறார்.
இவருடைய அந்த வழிபாட்டை 4 வரிக்குள்ள மிக ஆழமான குறிப்பை எளிதாக நமக்கு யாத்து தந்திருக்கிறார் நம் சேக்கிழார் பெருமான். மறவாமையால் அமைத்த மனக்கோயில். ஆக மனத்தில் கோயில் அமைத்தார். அந்த மனம் எத்தகைய மனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்மை போன்றவருடைய மனமெல்லாம் பெரியவர்கள் சொல்வதுண்டு, குரங்கு மனம் என்பது ஒன்றிலிருந்து ஒன்று தாவிக்கொண்டே இருப்பது, ஒன்றை பற்றும் அதை விடுத்து அடுத்ததுக்கு பற்றும், இப்படி நொடிக்கு நொடி தாவுகிற மனம் நம் போன்றவருடைய மனம். ஆனால் நம் நாயனாருடைய மனம் இறைவனை மறவாத மனமாக இருக்கிறது. ஏன்னா நினைத்தலுக்கு உரியது மனம். நாம் நினைக்கின்றோம், யாருமே நினைப்பில்லாமல் இருக்க இயலாது. ஆனால் நினைக்க வேண்டிய பொருளை நினைக்கிறோமா என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நாம் நினைப்பதெல்லாம் அழிந்து போகிற பொருளாக இருக்கிறது. நம் நாயனார் நிலையான பொருளாகிய பரம்பொருளை தன் நெஞ்ச கோயில் வைத்து வழிபாடு செய்கிறார். அதனால மறவாமையான் அமைத்த மனக்கோயில் உள்ளிருத்தி, அடுத்த வரி போட்டார், உறவு ஆதிதனை உணரும் ஒளிவிளக்கு சுடர் ஏற்றி. அப்ப நெஞ்ச கோயில்ல விளக்கேற்ற வேண்டாமா அப்படின்னு கேட்டா, அது சொல்லும் பொழுது அங்க உணர்வு என்ற வகையில் அந்த ஒளி விளக்கு சுடர் ஏற்றுகிறார். மனமாகிய கோயில்ல உறவு முதலான உணர்வுகளை கொண்டு இறைவனுக்கு விளக்கேற்றுதலை செய்கிறார். எனவே இங்கு உணர்வு தான் இன்றியமையாதது. எத்தகைய உணர்வு? உறவாதி உணர்வு என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய பெரியவர்கள் குறிப்பிடுவார்கள், இறைவனுக்கும் நமக்கும் ஒரு உறவு இருக்க வேண்டும். அது எந்த வகையிலும் இருக்கலாம். அவனை தலைவனாக, அவனை நமக்கு தாயும் தந்தையுமாக, அவனை ஒரு தோழனாக, குருவாக, பல வகையில் நாம் அவனிடத்துல உறவு கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையில் உறவு கொண்டு அவனுக்கு அன்பு செய்து, அந்த வகையில் ஒளி விளக்கு சுடர் ஏற்றி இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் ஆட்டி என்று குறிப்பிடுகிறார். இந்த திருமஞ்சனம் ஆட்டுதல் எவ்வாறு நாளைய சிந்தனையில் காண்போம் என்று சொல்லி அன்பர் பெருமக்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். நியூஸ் 7 தமிழ் பக்தி யூடியூப் சேனல். திருச்சிற்றம்பலம்.